முல்லை மலர் மேலே மொய்க்கும்பண்டு போலே முல்லை மலர் மேலே மொய்க்கும்பண்டு போலே உள்ளம் முற வாடுதுங்கள் அன்பாலே உள்ளம் முற வாடுதுங்கள் அன்பாலே முல்லை மலர் மேலே மொய்க்கும்பண்டு போலே உள்ளம் முற வாடுதுங்கள் வெள்ளலை மேலே துள்ளும் கயல் போலே வெள்ளியலை மேலே துள்ளும் வயல் போலே அள்ளி தாவ கண்டேன் என் மேலே அள்ளி தாவ கண்டேன் என் மேல் நிலவை பூமியின் மேலே வெண்ணிலவை பூமியின் மேலே வெண்ணிலவை பூமியின் மேலே புன்னகையாலே கண்ணகிரில் காணுகின்றேன் பிரேமையினாலே வெண்ணிலவை பூமியின் மேலே புன்னகையாலே எதிரில் காணுகின்றேன் பிரேமையினாலே மின்னலூரு மாறி மண் மேலே கண்ணியைப் போலே ஏ மின்னலூரு மாறி மண்மேலே கண்ணியை போலே அண்ண நடை பயில கண்டேன் ஆசையினாலே அண்ணனடை பயில கண்டேன் ஆசையினாலே மலர் மேலே மொய்க்கும்பண்டு போலே முல்லை மலர் மேலே போலே உள்ளம் உற அன்பாலே வெள்ளி அலை மேலே தொள்ளும் கையல் போலே அல்லு விழி தாவ கண்டேன் என் மிகும் ம முன்னாலே நாகத்தை போலே விண்டை மிகும் மகுடி முன்னாலே நாகத்தை போலே எந்தன் மனம் ஆட கண்டேன் இன்பத்தினாலே எந்தன் மனம் ஆடக் கண்டேன் இன்பத்தினாலே சிந்தை நிலை மாறினதாலே எந்தன் முன்னாலே நிலை மாறினதாலே எந்த முன்னாலே செம்பவளம் நெருங்க கண்டேன் ஆசையினாலே செம்பவளம் நெருங்க கண்டேன் ஆசைனாலே உள்ள மலர் மேலே நோய்க்கும் வந்து போலே உள்ளம் உறவாடுதும் அன்பாலே வெள்ளி அலை மேல் கயல் போலே வெள்ளி அலை மேலே துள்ளி விழு கயல் போலே அள்ளி விழிதாவ கண்டேன் என்